இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, ரூபாய் 1க்கும் 20 பைசாவுக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. விகிதம்னா ratio, புரியுங்களா? இங்கே 1 ரூபாய் 1ன்னு இருக்குது, ஆனால் இங்கே 20 பைசான்னு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ரூபாயை பைசாவுக்கு மாற்றணும். ஒரு ரூபாய்னா எத்தனை பைசா? 100 பைசா இல்லையா? 100 is to 20. எப்போவுமே ஒரே அலகுடைய ரெண்டு பொருட்களை நம்மால் விகிதப்படுத்த முடியும். வேற வேற அலகு உடைய எந்த ஒரு பொருளையும் நம்மளால் விகிதப்படுத்த முடியாது. அப்படி பண்ணுறதா இருந்தால் அதை மாற்றிக்கணும். அப்போ இதை பைசாவுக்கு நம்ம மாற்றிடணும். ஒரு ரூபாங்கிறது 100 பைசா, ஒரு 20 20, 5 20 100. ஸோ 5:1 அப்படிங்கிறது இதனுடைய விடை. அடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள், அதே தான் கொடுத்துருக்காங்க. ஒரு லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் இடையில இருக்கக்கூடிய விகிதம்னு கேட்டிருக்காங்க. ஒரு லிட்டருங்கிறது எத்தனை மில்லி லிட்டர்? 1000 இல்லை, 50 மில்லி லிட்டர். இப்போ ரெண்டுமே மில்லி லிட்டருக்கு மாற்றியாச்சு. இப்போ அடிச்சிங்கன்னா 20 வரும். 20:1. ஸோ மூணாவது ஆன்சர். நல்லா போய் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சன்னலின் நீளம் அகலங்கள் முறையே 1 மீட்டர் மற்றும் 70 சென்டிமீட்டர். இங்கே மீட்டரில் இருக்குது, இங்கே சென்டிமீட்டரில் இருக்குது. எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். நீளம் எவ்வளவு? 1 மீட்டர், இது 70 சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும். ஒரு மீட்டருங்கிறது எத்தனை சென்டிமீட்டரு? 100 சென்டிமீட்டர் is to 70. அப்போ அடிச்சிங்கன்னா 10:7. அப்போ இதுதான் ஆன்சர், 10:7. அடுத்து பாருங்க, முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களுக்கு இடையே உள்ள விகிதம். முக்கோணத்துக்கு எத்தனை பக்கம்? 3 பக்கம். செவ்வகத்துக்கு எத்தனை பக்கம்? 4 பக்கம். ஸோ அவ்வளோதான். அப்போ 3:4 முடிஞ்சிருச்சு ஆன்சரு. அழகனின் வயது 50 மற்றும் அவரது மகனின் வயது 10 எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தின் எளிய வடிவம். கேள்வி நல்லா புரிஞ்சுக்குங்க. கேள்வி எளிய வடிவம். அப்போ சுருக்கி எழுதணும். அழகனின் வயது 50, மகனின் வயது 10. அப்போ ரெண்டையும் சுருக்குனீங்க அப்படின்னா 5:1ன்னு வரும். அப்போ ஈ தான் ஆன்சர்.